இன்னைக்கு Instagramல ஒரு சில வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். குழந்தைங்க ரொம்ப கொச்சையா, ரொம்ப ஆபாசமா பேசுறாங்க. இதெல்லாம் எங்கேருந்து தெரியுமா? நம்மகிட்டேருந்து தான். அவங்க பார்க்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்க வந்து நம்ம என்ன பண்றோமோ அத தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நீங்க வீட்ல என்ன பண்றீங்களோ, அத தான் நம்ம குழந்தையும் பார்த்து பண்ணும். எப்போதுமே குழந்தைங்க கெட்ட வார்த்தைய பேசுறதில்ல, கேட்ட வார்த்தைய தான் பேசுறாங்க. நம்ம அந்த மாரியான வார்த்தைகள யூஸ் பண்ணும்போது, அவங்களும் அதே மாரியான வார்த்தை தான் யூஸ் பண்றாங்க. வேணா நீங்க இந்த வீடியோல பார்த்துட்டு வாங்க.
நீ பள்ளிக்கூடம் போய் நீ என்னடா பண்ண போற? நீ பள்ளிக்கூடம் போய்
தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு என்ன விஷயத்த கத்துக் குடுக்கணுமோ, குழந்தைங்களுக்கு என்ன விஷயத்த தெரிஞ்சுக்க சொல்லிக் குடுக்கணுமோ, அத முதல்ல நம்ம சொல்லிக் குடுங்க. நல்ல விஷயங்கள அவங்களுக்கு முன்னாடி பேசுங்க. அதுதான் குழந்தைங்களோட வளர்ச்சிக்கும் நல்லது. அதுவும் இல்லாம அவங்களுக்கு என்ன ஹிடன் டேலண்ட் இருக்குன்னு பாருங்க. நமக்கு புடிச்சத புடிச்சு சேர்த்து விடுறோம். டான்ஸு, பாட்டு, ஸ்விம்மிங் அது இதுன்னு. அதுல அவங்களுக்கு விருப்பம் இருக்கான்னு நம்ம கேட்கிறோமா? அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. இது இருக்கு சேர்ந்துக்கன்னு சேர்த்து விட்டுர்றோம். அது அவங்களால பண்ண முடியல அப்படின்னா, அவங்கள இது பண்றது. தயவு செஞ்சு குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு இது பண்ணுங்க. உங்க ஆசைய அவங்க கிட்ட திணிக்காதீங்க.